வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ group four group four group four நாங்கள் எல்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க, வச்சு செஞ்சுட்டாங்க. நேற்று ஃபுல்லாக முடிச்சு விட்டாங்க. இப்போ நீங்கள் கூட வீடியோவில் ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸோட மொத்த ஆதங்கத்தை குத்திட்டீங்க. ஸோ இப்போ அடுத்து என்ன செய்யலாம்னு சொல்கிறீங்க?
அடுத்து டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நான் சொல்லிட்டேன். எல்லாமே டிஎன்பிஎஸ்சி என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, எதா இருந்தாலும் லாஜிக்கா பேசு, சும்மா வந்து ஏனோ தானோ எங்களை குறை சொல்லாத, என்ன போற போக்குல எங்க குறை சொல்லாத, நெத்தி போல அடிச்ச மாதிரி பாயிண்டோட பேசு. ஏன்னா இவங்களே பாயிண்டோட வந்து தன்னை நிரூபிக்கக்கூடிய நபர் தான் இந்த டிஎன்பிஎஸ்சி, ரைட்டா? இதனால இந்த ரெஃபரன்ஸ் இதை பாருங்க, இந்த நோட்டிபிகேஷன்ல ஏழா லைனை பாருங்க, அதுல எட்டா லைனை பாருங்க, அப்படி ரூல்ஸ்ல பத்தா லைனை பாருங்கன்னு சொல்லிட்டு பாயிண்டோட பேசக்கூடியவன் தானே டிஎன்பிஎஸ்சி.
எஸ்,
அதே பாயிண்டோட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் டிஎன்பிஎஸ்சி, நெத்தி போல அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறேன், பாயிண்டோட லாஜிக்கா தொழில்நுட்பத்தோட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த சிலபஸ் இருக்குல்ல, இந்த சிலபஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல கூடிய சிலபஸ் தானே, டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட சிலபஸ் தானே.
ஆமாம்.
இந்த சிலபஸ்ல இந்த லைனை மட்டும் கொஞ்சம் படிங்க.
எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் ஒரு tenth standard level.
எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா என்ன? Tenth standard, ரைட்டா?
ஆமாம்
டென்த் ஸ்டாண்டர்ட்னா என்ன? பள்ளி பாட புத்தகம், அதாவது ஸ்கூலு.
ஆமாம்.
எஸ்எஸ்எல்சிங்கிற வார்த்தையை எதுக்கு பயன்படுத்துவோம்? ஸ்கூலுக்கு தானே பயன்படுத்துவோம். ஸ்கூலு, பள்ளி, இதுக்கு தானே எஸ்எஸ்எல்சின்னு வார்த்தையை பயன்படுத்துவோம். காலேஜ்ல எங்க பயன்படுத்துறாங்களா?
இல்லை,
டிகிரில எங்க பயன்படுத்துறாங்களா? பிஎஸ்சி படிக்கிறவங்க ஏதாவது பயன்படுத்துறாங்களா? எஸ்எஸ்எல்சிங்கிற வார்த்தையே ஸ்கூலுங்க, அந்த வார்த்தையே ஸ்கூலு. ஸோ டென்த் லெவலில் கூட ஒத்துக்கலாம், பன்னெண்டாம் லெவல் கூட எடுத்துக்கலாம், ரைட்டா? ஒட்டுமொத்த ஸ்கூலே எடுத்துங்க, ஆறுல இருந்து பன்னெண்டு ஸ்கூல் புக்ல இருந்து எடுக்கணுமா இல்லையா கேள்வியா? நூறு கேள்வி தமிழ் தமிழ் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நூறு கேள்வி தமிழ் எடுத்திருக்காங்க. அதுல நாற்பது கேள்வி தான் ஸ்கூல் புக்ல இருந்து வந்துச்சு. அதுவும் நேரடியாகவும் மறைமுகமா ரெண்டு சேர்த்து நாற்பது கேள்வி தான். மீதி அறுபது கேள்வி அவுட் சோர்ஸ். எங்கேயோ போயிட்டாங்க, எங்கேயோனா முரட்டுத்தனமா எங்கேயோ போயிட்டாங்க. அவுட் சோர்ஸ், முரட்டு அவுட் சோர்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் அறுபதுகள்ல ஏதோ ஆத்தர் புக் ரிலீஸ் பண்ணிருப்பாங்களா, மரபு தொடர் பழமொழின்ட்டு, அந்த புக்ல இருந்து எடுத்து கேள்வி கேட்டிருக்காங்க. இது நேரு ஆட்சி காலம், இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல ஏதோ புக் ரிலீஸ் பண்ணிருப்பாங்களே, அப்ப நம்ம தாத்தால டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருப்பாங்களா, அந்த டென்த் ஸ்டாண்டர்டு கேட்டா டென்த் ஸ்டாண்டர்ட் நான் சொல்லியிருக்கேன், எந்த காலம் டென்த் ஸ்டாண்டர்ட் சொல்லாம கூட அப்படி கூட பதில் சொல்லுவாங்க. இவன் லாஜிக்கா பேசக்கூடிய ஆள் தானே, தாத்தா டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருப்பாங்க, அந்த புக்ல இருந்து எடுத்தேன்னு கூட சொல்லுவாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் ஓலைச்சுவடி, பவனந்தி முனிவர், ஊவேசாலா இருக்கல்ல, அவரோட அந்த ஓலைச்சுவடிலாம் இருக்குல்ல, நைட்டோட நைட்டா சுட்டு வந்து அதுல இருந்து எடுத்திருக்காங்க. அவர்கிட்ட கேட்காம உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குங்க? டிஎன்பிஎஸ்சி நெத்தி போடல அடிச்ச மாதிரி லாஜிக்காவே கேள்வி கேட்கிறேன், பாயிண்டா கேள்வி கேட்கிறேன். அப்படிதானே எதிர்பார்ப்பாங்க. எஸ்எஸ்எல்சின்னு கொடுத்துருக்கீங்க, ஸ்ட்ரைட்டா கொடுத்துருக்கீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சொல்லிருக்கீங்க. அதே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா கேள்வி கேட்கலையே. போன வருஷம் வரைக்கும் குரூப் ஃபோர் எக்ஸாம் எப்படி கேட்டுட்டு இருந்தீங்க? இந்த வருஷம் உங்களை யார் இப்படி மாத்த சொன்னா? உங்களுக்கு யாருங்க ரைட்ஸ் கொடுத்தா? அவங்களுக்கு என்னன்னா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஈகோ, எவனை ஆன்சர் பண்ணக்கூடாதுன்னு எடுத்திருக்காங்க. நானே சொல்லியிருப்பேன், ரைட்டா? ஓ, ஏதோ ஒரு ஈகோங்க, ஏதோ ஒரு கோபங்க, ரைட்டா? ஒரு சர்வாதிகார எண்ணம் கொண்டதாங்க இப்படி எடுக்க முடியும். கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க? அதெல்லாம் பேசாத, பாடத்திட்டம் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டுருவாங்க. ஒரே வார்த்தையில முடிச்சு விட்டுருவாங்க, சிலபஸ் முடிச்சு விட்டுருவாங்க. சில நான் சொல்றேங்க, சிலபஸ்ல இருந்து கூட வெளில போயிருக்குங்க, ரைட்டா? உங்க சொன்னபடி நடந்துக்கவே இல்லை. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன சர்வதிகாரம்? ஹிட்லரா?
நீங்க என்ன ஹிட்லரான்னு கேக்குறேன். உங்களுக்கு என் யாருங்க உரிமை கொடுத்தா? ஒரு அரசியலமைப்பு சட்ட அமைப்பு தான் நீங்க, அவ்வளவுதான். உலகத்திலே குட்டியோண்டு நாடு தமிழ்நாடு, கரெக்டாங்க? ஒட்டுமொத்த உலகத்தை யோசிச்சு பாருங்க, தமா துண்டு நாடு தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஒரு அமைப்பு, அவ்வளவுதான் நீங்க. அமெரிக்காவோட உளவுத்துறை இல்ல நீங்க, ரைட்டா? Aspirants அவ்வளவு பேர் கதறாங்க. எவ்வளவு நம்மளே ஒரு மாசம் எவ்வளவு நைட்டு பகலுமா நம்ம வீடியோ போட்டிருப்போம், ரிவிஷன் போட்டிருப்போம். Aspirants எல்லாருமே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மாங்கு மாங்கு படிச்சிருப்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
House wife, job goers, freshers, இந்த பார்க்ல எல்லாம் வெயில் அடிக்கும், படிச்சாங்களா இல்லையா? வேர்வை கொட்ட கொட்ட படிச்சாங்களா இல்லையா? ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற அந்த பசங்களா இருக்காங்களா, ஒரே ஒரு பண்ணு நானே பார்த்திருக்கேன், ஒரே ஒரு பண்ணு அதை வச்சு ஒரு நாள் ஃபுல்லா ஓட்டி படிப்பான். கேட்டா அவ்வளோ கஷ்டப்பட்டு மாங்கு மாங்கு நம்மளா தூக்கம் இல்லாம எல்லாம் படிச்சாங்க. நம்மளும் தூக்கம் இல்லாம நம்மளும் கிளாஸ்ல நீங்களும் நம்மளா எடுத்துருக்கோமே, சாப்பாடு இல்லாம கூட எடுத்தோமே, ஒரு நாள் ஃபுல்லா எடுத்தோம், பாலிட்டி எக்கனாமிக்ஸ் போட்டு விட்டோமே, எல்லாம் படிச்சிருப்பாங்களே. ஜிஎஸ் மேத்ஸ் கூட விடுங்க, அது கூட ஏத்துக்கலாம், ரைட்டா? சரி ஓகே, ஏதோ எண்பது சதம் எழுபது சதம் ஏதோ அவுட் சோர்ஸ் எது ஏத்துக்கலாம். தமிழ்ல எப்படிங்க தமிழ்ல கை வைக்க உங்க யாருங்க உரிமை கொடுத்தா? தமிழ்ல கை வைக்க யாரு? அதுவும் கை வைங்க, அது சிலபஸ்ல சொல்லிருக்க மாதிரி கை வைக்க வேண்டியதானே? எஸ்எஸ்சின்னு சொல்லிருக்கீங்க, அதுக்குள்ள கை வைங்கிற. எத்திக்ஸ் புக்கு போங்க, டுவெல்த்ல ஏதாவது புக்கு போங்க, இல்ல டென்த்ல ஏதாவது புக்கு போங்க. வெளில யாருங்க போக சொன்னா? சரி வெளில போறதா போறீங்க, ஒரு பத்து கேள்வி எடுங்க வழக்கம் போல. போன வருஷம் அப்படிதான் கேட்டாங்க, போன வருஷம் வரைக்கும் ஒரு பத்து இருபது கேள்வி தமிழ்ல வெளில இருந்து கேட்பாங்க. அப்படி பாரம்பரியமா எடுத்துட்டு போக வேண்டியதானே? என்ன கோவம் உங்களுக்கு? தெரியாம கேட்கிறேன், என்ன கோவம்? யார் மேல உங்களுக்கு கோவம்? ஸ்ட்ரைட்டா கேட்கணுமா இல்லையா? டிஎன்பிசியா ஸ்ட்ரைட்டா கேட்கணுமா இல்லையா? எல்லா Aspirants, ஒட்டுமொத்த ஆஸ்பிரன்ஸ் டிப்ரெஷன்ல இருக்காங்க. ஸ்டூடெண்ட் சார் தூக்கமே வர மாட்டேங்குது சார், ரெண்டு நாளா.
எஸ்.
ஒன்னே எக்ஸாம்க்காக தூங்கல, நைட்டு ஃபுல்லா தூங்கல, எக்ஸாம் எழுதுறவங்களுக்காக. எக்ஸாம் எழுதி முடிச்சதுமா அந்த கவலையில தூங்கல. கேட்கறான் நைட்டு என்ன சார் பண்றது, தூக்கம் வர மாட்டேங்குது, ஏதாவது ஐடியா சொல்லுங்கிறான். என்ன சொல்றேனே தெரியல, ஏதாவது ஒரு யோசிப்பா இல்ல அமைதிப்படுத்துவோம். உண்மையில கேட்கறான், உண்மையில தூக்கம் இல்ல. யோசிச்சு பாருங்க, நைட் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் தூங்கியிருக்கான்னா பிரெயின் என்ன ஆகும்? அடுத்த நாள் பிரெயின் ஆக்டிவா வேலை ஒர்க் பண்ணுவோம், ஒரு மாதிரி சிக்னல் ஓடாது.
இல்லை இல்லை.
நான் சொல்றேன், இந்த யூடியூப்ல இந்த ஸ்லீப் மியூசிக்னு ஒன்று இருக்கும்.
ம்.
ஸ்லீப்பிங் மியூசிக்னு போட்டா அது பாட்டுக்கு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடும். அதை கேட்டு தூங்குப்பானா, அதை கேட்டா தூக்கம் வரலங்கிறான். மியூசிக் அமைதியா இருக்கும், அப்படியே அமைதியா இருக்கும். அது ஒரு மாதிரி தாலாட்டு, அந்த தாலாட்டுக்கே தூக்கம் வரலங்கிறான். எந்த அளவுக்கு டிப்ரெஸ் ஆயிருந்தா இப்படி சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. தூக்கலன்னா அவுட்டுங்க. டிப்ரெஷன் ஒரு உச்சக்கட்டங்க அது. எந்த அளவுக்கு டிப்ரெஸ் ஆகியிருப்பாங்க டிஎன்பிசி? நியாயமான கேள்வி தானே இது. நான் ஏனா தானு சொல்லலையே, நீங்க சொல்லுங்க பஷீர். நான் ஏனா தானு பேசல, பாயிண்டா தானே பேசுறேன்.
இல்லை இல்லை இல்லை. ம்.
சிலபஸ், அந்த சிலபஸ்க்கு ஏத்த மாதிரி கேள்விகள் ஏன் எடுக்கல? ரொம்ப பாயிண்டா எடுக்கல, நுட்பமா இருக்கல. டிஎன்பிசி பதில் சொல்ல சொல்லுங்க. அது இல்லாம என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? என்ன ஏதோ ஒரு குரூப் ஆஃப் சேலரி என்னங்க இருக்க போகுது? பதினெட்டாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சு, முப்பதாயிரம் அவ்வளவுதாங்க இருக்க போகுது.
அவ்வளோதான்.
நான் ஒன்று சொல்லிட்டேன், இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுவாங்க எப்படியும் ஒரு மூவாயிரம் வேகன்சி, வேகன்சி வேற அது வேற பத்தா பேசுவோம் இருங்க. மூவாயிரம் வேகன்சி அதுவே நம்ம பேசியிருக்கோம், ஏன்னா அதுவும் பொழப்போம், வெயிட் பண்ணுங்க. இந்த மூவாயிரம் வேகன்சி எப்படியும் கிளியர் பண்ணுவாங்க. நான் கிளியர் பண்ற அனைவருக்கும் சொல்றேன், ரைட்டா? உங்களுக்கு ஏற்ற ஜாப் இந்த குரூப் ஃபோர் ஜாப் இல்ல, அதை விட மேல. ஏன்னா அவ்வளவு படிச்சிருக்கீங்க நீங்க. கிளியர் பண்ற அனைவருக்கும் நான் சொல்றேன், நீங்களா அண்டர் எம்ப்ளாய்டு. அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த டிஎன்பிஎஸ்சி முட்டு கொடுக்க பாய்ஸ் அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் என்ன தெரியுமா உனக்கு? நான் கேட்கறேன், டிஎன்பிஎஸ்சி முட்டு கொடுப்பாங்களே, ஏ குவாலிட்டியா தான் எடுப்பாங்க, நீ குவாலிட்டியா படினா அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் என்ன தெரியுமா உனக்கு? ஒருத்தன் தகு அதாவது ஒருத்தனோட தகுதி உச்சக்கட்டா இருக்கும், ஆனா செய்யற வேலை கம்மியா இருக்கும், அதான் அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்.
நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு லட்சம் சம்பளம் கொடுக்கணுங்க கிளியர் பண்ணவங்களா அனைவருக்குமே. ஏன்னா உங்க குரூப் ஒனும் கிளியர் பண்ணிருக்காங்க, தமிழ் புலவர மாதிரி நூறு கேள்வி தமிழ் அடிச்சு விட்டுருக்காங்க. இப்ப தமிழ் ஆசிரியருக்கு என்ன சம்பளம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருக்குமா? சேர்த்து கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா போறவங்க எல்லாமே தமிழ் ஆசிரியரும் கூட, தமிழ் ஆசிரியர் வேலையும் உங்களுக்காக பார்த்திருக்காங்க, குரூப் ஃபோரும் படிச்சிருக்காங்க, ஏன்னா ஸ்ட்ரெஸ்ல ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க, ஒரு சைக்காலஜிஸ்ட் மாதிரி உங்களை அனாலிசிஸும் பண்ணியிருக்காங்க. அப்ப உளவியல் மருத்துவருக்கு எவ்வளவு சேலரி? நாற்பதாயிரம், அதையும் கொடுக்க சொல்லுங்க. சேர்த்து ஒன்றரை லட்சம் கொடுக்க சொல்லுங்க. கொடுப்பாங்களா? சேலரி கொடுப்பாங்களா? அண்டர் எம்ப்ளாய்டு அத்தனை பத்தி நீங்க வந்து குரூப் ஃபோர் வேலை, குரூப் ஒன் குரூப் டூ லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து குரூப் ஃபோர் எடுக்கிறீங்க நீங்க. இல்ல எவ்வளவு அநியாயம், எவ்வளவு அநீதி, கேட்கணுமா இல்லையா? எனக்கு தயவு செஞ்சு நான் டிஎன்பிஎஸ்சி கேட்டுக்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒண்ணு செய்யணும். இப்ப ஏதாவது ஒரு அறி சும்மா அறிக்கையை விட்டு ஏன்னா பாடத்திட்டத்துல இருந்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலுப்புற வேலை எல்லாம் வச்சுக்க கூடாது, பின் வாங்குற ஜகா வாங்குற வேலை எல்லாம் வச்சுக்க கூடாது. ஏன்னா நெத்தி பொள்ளாச்சி மாதிரி சொல்லணும், ஆமா தப்பு பண்ணிட்டோம், ஆமா நாங்க இது பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ஒத்துக்கவே மாட்டாங்க அவங்க. எங்க வாழ்க்கையில ஒத்துக்கிட்டே இல்லைங்க. என்னங்க நம்ம தான் பேசியிருக்கோம்லங்க, அதான் பேசியிருக்கோமா இல்லையா? எதை ஒத்துக்கிட்டாங்க அவங்க? ஒத்துக்க சொல்லுங்க, ரைட்டா? ஒரு நல்ல தீர்வை கொடுத்தே ஆகணுங்க. அவ்வளோ பேருங்க. நீங்க நீங்க இது வந்து சாதாரண இல்லை. நான் எப்ப இது சாதாரண நினைச்சேன்னா, எப்பவுமே நடக்கும். ஒரு எக்ஸாம் முடிஞ்சிட்டு வந்தா ஒரு ஆதங்கம் இருக்கும். அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, சரி நம்ம தவறிட்டோம் போல, நம்ம படிக்க மறந்துட்டோம் போல, ஐயோ டுவெல்த்ல எத்திக்ஸ் நம்ம படிக்க மறந்துட்டோம், இப்படிதான் இருக்கும். ஆனா இந்த வாட்டி தேர்வு எழுதுற அத்தனை பேர்ல சும்மா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நபர்கள் சொல்றது டஃப் டஃப் டஃப்ன்ட்டு. சும்மா இந்த நியூஸ் சேனல்ஸ்ல போய் அங்க போய் பேட்டி எடுக்கிறோம், அவங்க சும்மா போற போக்குல வந்தவங்க, ஊருக்காரன் ஏதாவது சொல்லியிருப்பாங்கப்பா போய் எழுதுப்பா அப்படின்ட்டு அதை நம்பிட்டு வந்தவங்க. அவங்க சும்மா ஈஸி ஈஸின்னு தான் சொல்லிட்டு போவாங்க. உண்மையா படிச்சவன் போய் கேளுங்க, கேட்க சொல்லுங்க. முட்டு கொடுக்கலாம் போய் அங்க போய் கேட்க சொல்லுங்க சும்மா. அதனால நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன், டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய பதிலை கொடுத்தானோ ஏதாவது ஒண்ணு செஞ்சானோ. நீங்க அடுத்த கேள்வி கேளுங்க.
இப்போ அடுத்து எப்படி படிக்கலாம்னு நினைக்கிறீங்க? இப்போ கேள்வி டஃப்பாக கேட்டுட்டாங்க. சரி, நம்ம ட்ரெடிஷ்னலாக படிக்கிற வேலையில இதாகல, வேலைக்கு ஆகல. ஸோ இப்போ எப்படி படிக்கலாம்னு நினைக்கிறீங்க நீங்க?
அடுத்து எப்படி படிக்கலாம்னா ஒண்ணுமே சொல்றதுக்கு ஒண்ணுமே பிளாங்கா இருக்கு. இப்ப எல்லாத்துக்கும் பிளாங்கா இருக்கு, எப்படி படிக்கிறதுன்னு புரியல. இப்ப ஸ்கூல் புக்ல இருந்து எடுக்கல, நாற்பது ஏழு எடுத்திருக்காங்க. அப்ப அடுத்து எதை படிக்கிறது ஒண்ணுமே புரியலையே. எதை படிச்சாலும் வராதுங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இருக்க போகுது. இப்ப ஒரு Aspirants சொல்லலாம், சார் விடுங்க சார், நான் அடுத்து இப்ப நான் அடுத்து படிக்கிறேன் சார். சரி எதை படிப்பேன்? சரி நான் பார்த்துட்டே இருக்கேன், எதுக்கு படி பார்ப்போம், நான் பாக்குறேன், பிராக்டிகலா பார்க்கணும்ல. சரி எத்தனை மணிக்கு படிப்பா? காலைல எட்டு மணிக்கா? சரி எடு, எந்த புக் எடு எடுப்ப? இப்ப ஏதாவது புக் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஏழாவது புக்கு எட்டாவது புக்கு, சரி ஏழாவது புக்கு படி, வருமா? நம்பிக்கை வருமா வராதா? படிக்கிறப்பவே வருமா? சரி அடுத்து ஏதாவது படிப்பா சார்?
பயந்து பயந்து படிப்பாங்க.
ஆஹ் நம்பிக்கையே போச்சுக்க. அடுத்து சார் லெவன்த்ல இருந்து கேட்பாங்க, லெவன்த் புக் எடுக்கிறேன், சரி லெவன்த்தை படி, லெவன்த்ல என்ன படிக்கிற? சொல்லும் போதும் படிப்பேன் பாருங்க, சரி படி, வருமா? புரியுதா புரியுதா இல்லையா? ஹலோ, இதெல்லாம் ஓலைச்சுவடிங்க, ஓலைச்சுவடியில இருந்து கேட்டிருக்காங்க. இது என்னங்க இது? ஏன் சொல்லிட்டு போயிடுங்க, ஓலைச்சுவடியில இருந்து கேட்டிருக்கேன், ஊஎஸ் இருந்து நைட் நைட்டா சுட்டு வந்து கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுங்க. கரெக்டா இல்லையா? யோ வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்குற மாதிரி இனிமேட்டு ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்டும் வீட்டுக்கு வீடு ஓலைச்சுவடியை வளர்க்க சொல்லுங்கிற. எதுக்கு மரத்தை வளர்க்குறீங்க?
அது கேட்பாங்க, ஓலைச்சுவடிக்கு நான் எங்கெங்க போவேன் அப்படி.
ஓலைச்சுவடி எங்க போனா வீடை தோண்டுங்கிற. ஒண்ணு இல்ல, இப்ப ஆஸ்பிரண்ட் வேட்டு செடி கேட்கலாம், வேட்டு செடி ஒண்ணு இல்ல, வீடை மம்முட்டி எடுத்து தோண்டு, அது வந்து ஓலைச்சுவடி வரும், அதுல வந்து எழுதி கேட்பாங்க, அடிச்சுட்டு போ. ஒரு வீடு தோண்ட சொல்லுங்க. என்ன எஸ்எஸ்எல்சி ஸ்ட்ரைட்டா கொடுத்துருக்காங்க.
ஒரு
பாயிண்ட் பாயிண்ட்டுக்கு பாயிண்ட் முடிஞ்சு போச்சா? ஆக்ஷன் ரியாக்ஷன் சொன்னமா கரெக்டா முடிஞ்சு போச்சா? யோ இப்ப சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பழைய சிலபஸ் மேல எப்பா ராஜா உன்னை வச்சு செய்யணும் முடிவு பண்ணிட்டாங்க. பழைய சிலபஸோ புது சிலபஸோ எப்படிப்பட்ட சிலபஸ் வச்சு செய்வாங்கப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உன்னை வச்சு செய்யணும் முடிவு பண்ணிட்டாங்க. உனக்கு நேரம் சரியில்லை. என்ன டிஎன்பிஎஸ்சி நேரம் சரியில்லாம ஆக்கி விட்டாங்க உன்னை. பைத்தியக்காரமே தெரிஞ்சுட்டு இருக்காங்க எல்லாம். இப்ப நானே பாருங்க லூஸ் மாதிரி கத்திட்டு இருக்கேன். நம்ம எதுக்கு இப்ப பேசணும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு. ஒன்றும் இல்லைங்க, இந்த கேள்வி இந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ஒன்று சொல்றேன். ஒரு கொஸ்டின் இருக்கு, வை அப்படிங்கிற ஒரு எழுத்து இருக்கு, அதோட ஏவல் வினைமுற்று என்னன்னு கேட்கறாங்க. ரைட்டா? ஏவல்னா என்ன அப்படின்னா ஒரு ஆர்டர் பண்ற மாதிரி. இப்ப படி, என்ன ஓடு, வை, இதெல்லாம் வந்து ஏவல். இதுவே ஏவல் தான். வைங்கிறதே வை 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 வைனா என்னது? ஒரு ஆர்டர் பண்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமா,
புக்கை வை, ஏ பொட்டலத்தை வை, ஆர்டர் பண்ற மாதிரி தான் இருக்கு. வையே ஏவல் தானே, வையே ஒரு ஏவல் வினைமுற்று தான். அதுக்கு ஏவல் வினைமுற்று என்னன்னு கேட்கறாங்க. எப்படி இருக்கு? எப்படின்னா இப்போ உங்க பஷீரா நீங்க உங்கள்ட்ட வந்து எப்பா யார்ப்பா பஷீர்னு கேக்குறாங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா நான் தான் பஷீர். பிச்சு போடுவேன், உண்மையா சொல்லு, பஷீர் எங்க போனா? யோ நான் தாயா பஷீரு. இங்க பாரு கடுப்பேத்தாத, எனக்கு பஷீர் வேணும் இப்ப. ஏ பைத்தியமா நீ? பைத்தியமா? நான் தாயா பஷீர், பையதாயா ஏவல் பண்ணி விட்டு புரியல.
அடிச்சு கூட கேட்பாங்க, இரண்டு சொல்லிடுறாங்க.
அடிச்சு கூட கேட்பாங்க. அதுக்கப்புறம் கீழே வைத்தல் இருக்கு, வைத்தல் தொழில் பெயரு முடிஞ்சு போச்சு. வைத்து இருக்கு, வைத்து வினையச்சம் முடிஞ்சு போச்சு. வைத்தான் இருக்கு, வைத்தான் ஆண் பல வினை புற்று, அது இல்ல. ஏவலை கேட்டுவிட்டு அதுவே ஆன்சரா வச்சு விட்ட அதே கேள்வியை கேட்டு ஆன்சர் பண்ண சொல்ற, புரியவே இல்லை எனக்கு. இல்ல எங்க இருந்து எடுத்திருக்க? ஐம்பதுகள் அறுபதுகள் தாத்தா, நம்ம தாத்தா காலத்துல இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருப்பாங்களா? தாத்தால அந்த தாத்தாட்ட போய் கேட்கணும், தாத்தா இருந்துட்டாங்க எங்க, அவங்க புக்கு மட்டும் எங்க இருக்க போகுது, அந்த டென்த் ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யாரோ டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சாங்களா அந்த கேட்டிருக்கேங்குவாங்க. சுதந்திர கட்சியில இருந்து எவனோ எங்கிட்ட படிச்சால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இந்திரா காந்தி ஆட்சியில யாராவது டென்த் புக்குன்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த புக்கு இருந்து கேட்டிருப்பாப்பா, முடிஞ்சு போச்சாங்குவாங்க. எஸ்எஸ்எல்சி தானே சொல்லியிருக்கேங்குவாங்க. காலத்தை சொல்லுங்குவாங்க, நிகழ்காலமா இறந்த காலமா எதிர்காலமா சொல்லுன்னு சொல்லிட்டு மழுப்பி விடுவாங்க. டோட்டலா இப்ப நான் படிக்க போறவங்க எதை படிப்பாங்கன்னு சொல்லல. இப்ப நானே நாளைக்கு நம்ம நான் பேசிட்டு இருக்கோம், ஜிஎஸ் மேத்ஸை விடுங்க, தமிழ் நானே நடத்துறேன்னு வைங்க, போர்டுல எடுத்து தான் வாங்க பார்ப்போம் தமிழை பார்ப்போம் அப்படின்னா எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, சார் கிளாஸ் செம்மையா நடத்துறீங்க வருமா அப்படிதானே இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனா வராதே சார், நம்மளை ரெஃபர் பண்றாங்கன்னு எங்க ஃப்ரெண்ட்ஸ்ட, சார் சதீஷ் சார் சூப்பரா இருக்கும் கிளாஸ், எக்ஸாமுக்கு வராது. எது எதுக்கு அவ கிளாஸ பாக்குறேன், புரியுதா இல்லையா? எவ்வளவு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை எல்லாத்தையும் தள்ளி விட்டாங்க தெரியுமா? யாருக்குமே தூக்கம் இல்ல. டிஎன்பிஎஸ்சி உறுப்பினர்கள்லாம் இந்த நேரம் தூங்கிட்டு இருப்பாங்க, சூப்பரா தூங்குவாங்க, நிம்மதியா இருக்கு, எல்லாம் கதறாங்க. எங்களை சிலபஸ் மாத்த என்ன உங்களுக்கு ஒரு கோவம் இருக்குன்னா, சிலபஸ் மாத்துறப்ப எல்லாமே ஈஸி ஈஸினாங்களா, ஒரு மாதிரி ஈகோ டச் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
உங்களோட எங்களை ஈஸிங்கிறியாடா, வச்சு சைடாண்டா. உங்க உங்களோட கோபம், உங்களோட ஈகோல போய் Aspirants, அப்பாவி Aspirants போய் காட்டுறதா? நீங்களே சொல்லுங்க. ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தை எல்லாமே, ஒரு குழந்தைய மேனேஜ் பண்ணது எவ்வளவு பெரிய விஷயம் ஒரு வீட்டுல. அது உச்சகட்டம், உச்சகட்ட ஸ்ட்ரெஸ். அதையும் பொறுப்பத்தாம அங்கிட்டு ஒரு கையை குழந்தை பிடிச்சிட்டு கையில தோசையை ஊத்திட்டு நடுவுல ஒரு புக்கை வச்சு படிச்சுட்டு இருந்தாங்க. கரெக்டா வேலைக்கு போயிட்டு வருவாங்க பாருங்க, வேர்த்து கொட்டும், பஸ்ல தொங்கிட்டே வருவாங்க. இந்த தொங்கிட்டே வந்து வீட்டுக்கு மூஞ்சியை மட்டும் கழுவி டக்குன்னு வச்சு கழிக்க ஆரம்பிச்சாங்க. கரெக்டா
கரெக்ட். குரூப் ஃபோர் படிக்கிறவங்கலாம் ஃபுல்லாக கிராமத்து இவங்களாம் தான் இருப்பாங்க.
கிராமத்து நபர்கள் எல்லாமே மேக்ஸிமம் ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்கள்ட்ட என்ன எதிர்பார்ப்பு?
மேக்ஸிமம் ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரே வேலை இது கவர்மெண்ட்குள்ளே போகிறதுனா அந்த குரூப் ஃபோர் தான்.
ஒரே வேலை குரூப் ஃபோரா தாங்க பண்ண முடியும். குரூப் ஒன் குரூப் டூ அவங்களால வாய்ப்பே இல்லைங்க.
ம் அவங்களால வாய்ப்பு இல்லை. ம்
ஏன்னா அவங்க டுவெல்த்து டென்த், ஒரு பையன் கேட்கறான் டுவெல்த்து தான் சார் முடிச்சிருக்கேன், என்ன செய்யறதுன்னு தெரியல சார். டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி பதில் சொல்ல சொல்லுங்க. டுவெல்த் ஒரு பையன் முடிச்சிருக்கான், அவன் படிச்சதே ஸ்கூல் தான். நீங்க நினைக்கிற மாதிரி டிகிரி படிக்கவே இல்லை. சரி இப்படி சொல்லுங்க, நான் சிலபஸ்ன்னு சொல்லுவீங்க. ஏன்னா ஒரு பையன் டுவெல்த்ல வந்து அவன் படிச்சதே ஸ்கூல்பா, உன் எஸ்எஸ்எல்சின்னு போட்டுக்க நம்பி படிச்சிருக்கான். நீங்க அதை போடலன்னா படிச்சிருக்க மாட்டான். நீங்க போட்டிருக்கீங்களா, அதனால சரி எஸ்எஸ்எல்சி தானே நம்ம ஒரு வருஷம் படிப்போம்னு படிச்சிருக்கான், உழைப்பு போட்டிருக்கான். உங்களை நம்பி, நீங்க சொன்ன வார்த்தையை நம்பி, அந்த வார்த்தை நாலு வார்த்தை எஸ்எஸ்எல்சி நம்பி என்னாச்சு? அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நியாயமான கேள்வியா இல்லையாங்க? கிராமத்தால் அவ்வளவு பேர் மாங்க மாங்க படிப்பாங்க. நீங்க ஏனாதாலும் விக்கிபீடியால அடிப்பீங்க, சாட் ஜிபிடில அடிப்பீங்க, ஏஐல அடிப்பீங்க, ஏதோ மார்க்கெட்ல வந்து புக்கை வாங்கிட்டு வந்து ஐநூறு பேஜ்ல இருந்து எடு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று எடுப்பீங்க. கேள்வி எடுக்க நம்ம ரெண்டு பேர் ஈஸி, யார் வேணா எடுக்கலாம்லங்க. ஒண்ணும் இல்ல, எனக்கு தெரியாத ஒரு கேள்வி நீங்க எடுக்கணும்னா உங்களை சேலஞ்ச் பண்ணனா எடுத்துருவீங்களா மாட்டீங்களா? விக்கிபீடியா போங்க, எங்கேயோ போங்க, ஏதோ ஒரு பிடிஎஃப் கிட்ட இருக்குமா, அதுல ஐம்பதாயிரம் பேஜ் எடுத்துட்டு வந்து எடுக்கலாமா? ஏதோ கேள்வி எடுக்கிறது ஏதோ பெருசு, நாங்க பத்தி இவ்வளவு டஃபா எடுத்திருக்கோம், இது ஒரு பெருமையா? டஃபா எடுத்திருக்கோம், இது ஒரு பெருமையா? யார் வேணா எடுப்பான் டஃபா. சும்மா இந்த மாதிரிலாம் பேசிட கூடாதுங்க, சரியா? இப்ப அடுத்து என்ன படிக்கிறது ஒரு கேள்வி கேட்கறீங்கிறதுக்கு ஒரு அதுக்கு பதிலே இல்லை இப்ப. ஏன்னா என்ன படிக்கணும், எதை படிச்சாலும் நம்பிக்கை வருது. இப்ப ஏழாவது ஆரம்பிச்சாலும் பதினோரு ஆரம்பிச்சாலும் வருமா வருமா வருமானு புலம்பிட்டே இருக்க வேண்டியதான். எதை படிக்கணும், படிக்காம போக வேண்டியதான் அடுத்த வருஷம் தமிழ்ல அப்படிதான் இருக்கு. இந்த தமிழ் எனக்கு தெரிஞ்ச இந்த லாங்குவேஜ்னால தான் பிரச்சனை. என்ன லாங்குவேஜை தூக்கி விட்டுற கூட நல்லதுதான். அது ஏன் அந்த அந்த மனப்பான்மைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இறங்க மாட்டேங்கிறான்னு தெரியல. பழைய சிலபஸ்ங்கிறாங்க, புது சிலபஸ்ங்கிறாங்க. ஏன் Aspirants லாங்குவேஜை ஏன் இவ்வளவு கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க? ஜிஎஸ் மேத்ஸ்ல எந்த பிரச்சனையும் இப்போ வரைக்கும் வரல பாத்தீங்களா? எவ்வளவு கஷ்டமா கேட்டாலும் வரல. ஆனா லாங்குவேஜ் மட்டும் வந்துகிட்டே இருக்கு. இங்கிலீஷு தமிழ் தமிழ் இங்கிலீஷ்னு வேஸ்டா, நேரம் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட், உங்க டைம் வேஸ்ட். அவ்வளோ வச்சுட்டு எதுக்கு லாங்குவேஜ் நம்ம கட்டி பிடிச்சிட்டு இருக்கணும்? ஜிஎஸ் மேத்ஸ் போட்டி, ஏன்னா ஸ்கில் இருக்கிறவன் உள்ளவா முடிஞ்சு போச்சா? ஏன்னா ஜிஎஸ் மேத்ஸ்ல பிரச்சனையே வரலைங்க. ஜிஎஸ் நாங்க ஜிஎஸ் ஜிஎஸ் தான் தெரியுமே, நம்ம தான் அவுட் சோர்ஸ் போயிட்டு நம்ம முடிச்சு விட்டோம்.
ஆமா.
ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு கேள்வியா, முப்பது கேள்வி தான் சமைச்சிரு, மீதி நாற்பது நாற்பத்தஞ்சு கேள்வி அவுட் சோர்ஸ். அந்த ஐஎன்எம்ஏ பார்ட்டில இந்த சமைச்சல இருந்து கேட்டு விட்டாங்க. அதுலயும் ஒரு கேள்வியில ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்ஏ இல்ல கூற்று காரணம், அது அது சப்ஜெக்ட் பேரே கூற்று காரணம், எங்க பார்த்தாலும் கூற்று காரண கேள்வி. அதுலயும் ஒரு இதா வந்து கூற்று என்ன சொல்றாங்கன்னா, இன்ஃபிளேஷன் வந்து தமிழ்நாடு குறைச்சிருக்கு, காரணம் வந்து நிறைய நிதி உதவி செஞ்சிருக்கு. எது மக்களுக்கு நிறைய நிதி உதவி செஞ்சிருக்கு. இவங்க கண்டிப்பா கூற்று காரணம் சரின்னு ஆன்சர் கொடுப்பாங்க. நீங்களே சொல்லுங்க, ஒரு இன்ஃபிளேஷன்ங்கிறது ஒட்டுமொத்த டிமாண்ட் அண்ட் சப்ளை சார்ந்தது.
கண்டிப்பா.
கரெக்டா? ஒரு நிதி உதவிங்கிறது பணத்தை திரும்ப உள்ள நுழைக்க நுழைக்கிறீங்க நீங்க. பணத்தை உள்ள நுழைச்சாலே மக்கள் கையில பணம் வரும். பணம் வந்தாலே என்ன ஆகும்?
இன்ஃப்ளேஷன் ஏறும்.
டிமாண்ட் அதிகமாகும், இன்ஃபிளேஷன் தான் ஆகும். ஆனா உங்க ஆன்சர் என்ன சொல்லுவாங்க? ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு நான் சார்பா எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு பத்தியா கவர்மெண்ட் எனக்கு பாராட்டுவாங்கன்னு சொல்லிட்டு கூட்டு காரணம் சரின்னு சொல்லுவாங்க. ஆர்பிஐ எல்லாம் பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ஆர்பிஐல ஆர்பிஐல கண்டுக்கவே இல்லை. ஏன்டா நான் repo rate reverse repo rate மூணு மாசம் ஒன்ஸ் மீட்டிங்கை போடுறேன், குறைக்கிறேன். மேக்ரோ எக்கனாமிக்ஸ்னா என்னன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் மேக்ரோ எக்கனாமிக்ஸ்
அந்த இதுல சொல்லுவானே சார், நட்டுல வச்சேன்னு நினைச்சியா, கொஸ்டின்ல வச்சேன்னு.
கோச்சில வச்ச மாதிரி. ஃபர்ஸ்ட் மேக்ரோ எக்கனாமிக்ஸ்னா என்னன்னு தெரியுமா? என்னன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் இன்ஃபிளேஷன்னா என்னன்னு தெரியுமா? அக்ரிகேட் டிமாண்ட்னா என்னன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் சப்ளைனா என்னன்னு தெரியுமா? டிமாண்ட் அவ்வளவு இப்ப இன்ஃபிளேஷன் ஆர்பிஐ சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வேடிக்கை பார்த்துட்டு என்ன செய்யறதுன்னு புலம்பிட்டு இருக்காங்க. இங்க வந்துட்டு நாங்க ஒரு ஆயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுத்துட்டனால இன்ஃபிளேஷன் என்னையா பேசுற? நிதி உதவி கொடுத்துட்டா அவனை காப்பாத்துற நீ அப்படி சொல்லிட்டு போ. இது சில எல்லாம் கூற்றுக்கு காரணம், காரணத்துக்கு கூற்றா ஒண்ணுமே புரியல. ஆக முதல்ல கூற்று காரணம் நம்பிட்டு வர வேண்டியதான், அப்படிதான் இருக்கு. இப்ப ஜமீன்தாரி முறையை கொண்டு வந்தது கான்வாலிசுங்கிறது கூற்று. காரணம் வந்து ஜமீன்தார் வந்து நில உரிமையாளர்னு சொல்லிட்டு அறிவித்தாங்கன்னு சொல்லிட்டு காரணம் கொடுத்திருக்காங்க. கூற்று வந்து ஜமீன்தார் முறையை கொண்டு வந்தது. காரணம் வந்து ஜமீன்தாரி முறையில வந்து ஜமீன்தார் தான் நில உரிமையாளர்னு சொல்லிட்டு காரணம். கூற்றுக்கு சரியான காரணமா? இல்ல இல்ல, ஒண்ணுமே புரியல.
என்ன சார் இது?
ரெண்டு உண்மைன்னு மட்டும் தெரியுது, ஆனா ஒண்ணுமே புரியல.
ஒண்ணுமே புரியல.
காரணம் இருக்கிற இடத்துல கூற்று இருக்கணும், கூற்றுகள்ல காரணம் வரும். ஆனா டிஎன்பிஎஸ்சி என்ன ஆன்சர் கொடுப்பாங்க? கூற்றுக்கு சரியான காரணம் சொல்லுவாங்க. ஏங்க குரூப் ஒன்ல பாத்தீங்களா ஒரு கொஸ்டின் கூற்று, ஆஹ் ரூபாய் வந்து நாங்க ரூன்னு மாத்திட்டோம் அப்படின்னு கூற்று. காரணம் இதனால் தமிழ்நாடு வளரும். இதெல்லாம் எப்படி இருக்கு? ஆட்டோ திருப்பினா கண்ணாடி ஓடுற கதை மாதிரி தானே இருக்கு.
ம் கரெக்ட்.
அதுக்கு ஆன்சர் கீயும் சொன்னாங்க, கூற்றுக்கு சரியான காரணம்னு சொல்லியிருக்காங்க. வெளில இருந்து எக்கனாமிஸ்ட் ஏதாவது வந்து வெளில இருந்து பெரிய பெரிய ஆள்லாம் அமர்த்தியா சென் பெரிய பெரிய வேர்ல்டு பேங்க்ல இருந்து எக்கனாமிஸ்ட் வந்து what this this question ரூபாய் oh ரூ symbol change okay what is the reason Tamil Nadu develop. அட பாவீங்களா, என்னடா இது, நான் எக்கனாமிஸ்ட் என்னடா படிச்சு இதுக்கு டிஎன்பிஎஸ்சி ஏதாவது பதில் சொல்லுவாங்க. எப்ப நல்லா கவனி, வெளில இருந்து முதலீடு வந்தாலே எக்கனாமி டெவலப் ஆயிடும். வெளில இருந்து ஒருவேளை நம்ம ரூபாயோட சிம்பிளை பார்த்து oh what a symbol is this ரூ வாவ் அப்படின்னு சொல்லிட்டு டென் தௌசண்ட் க்ரோர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பண்ணலாம்லுவாங்க. என்னங்க இதனால தமிழ்நாடு டெவலப் ஆச்சு? எப்படியாவது நம்ம கரெக்ட்னு சொல்ல வைக்கணும். அதுக்கு என்ன வேணா சொல்லுவாங்க, எவ்வளவு பாசிபிள் லாஜிக்கலா.
லாஜிக்கே இல்லாம.
ஆனா இதுல வந்து லாஜிக் கேட்பாங்க. கொஸ்டின்ல லாஜிக்லாம் தவறிட்டு என்ன என்ன வேணாலும் பண்ணி விட்டு இங்க வந்து லாஜிக்கா பேசு, ஃபேக்ட் செக் ஃபேக்ட் செக் புடிச்சு விடுவேன். என்ன எழுத்து பேசுற, அதுக்கு தனியா டீம் வச்சுட்டு ஃபேக்ட் செக்கா ஃபேக்ட் செக்னு சொல்லிட்டு என்னன்னா வதந்திகளை நம்பாதீர், வதந்திகளை நம்பாதீர்.
அதுக்குன்னு தனியா ஒரு டீம் வச்சிருக்காங்க.
ஐயோ என்னையா பேசுற, வதந்தியா? எஸ்எஸ்எல்சின்னு சொல்லியிருக்கீங்களா இல்லையா? இது வதந்தியா? உங்க சிலபஸே நீங்க வதந்திங்கிறீங்க, உங்க சிலபஸ் சொந்த சிலபஸை வதந்திங்கிறீங்க. இதெல்லாம் என்னது?
அடுத்த கேள்வி கேளுங்க.
இப்போ அடுத்து முடிஞ்சுச்சு, குரூப் ஃபோர் முடிஞ்சுச்சு. இப்போ அடுத்து Aspirants என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
Aspirants என்ன சொல்றதுன்னா, இப்ப Aspirants என்ன நிலைமையில இருப்பாங்கிறத நான் சொல்றேன். ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே, அதாவது என்ன சொல்றேன், என்ன பண்றதே தெரியாம இருப்பாங்க. எதிர்காலமே இப்போ மிகப்பெரிய கேள்விக்குள்ள இருப்பாங்க. என்னங்க செய்யறது, எனக்கே என்ன செய்யணும் புரியலைங்க, யாருக்குமே என்ன செய்யணும்னு புரியலைங்க. எல்லா பயிற்சி நிறுவனங்களுக்கும் என்ன செய்யறது, என்ன இது ஒன்றும் புரியலையே, அடுத்து என்ன செய்யலான்னு பிளாங்கா இருக்கு. ஜிஎஸ் மேட்ஸை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லைங்க. என்ன இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் தான் மொத்தமா மாத்தி விட்டாங்க, ஒட்டு மொத்தமா டோட்டல் கம்ப்ளீட் சேஞ்ச். ரைட்டா? இப்ப பேர் என்ன, நித்யானந்தா கைலாசான்னு சொல்லிட்டு ஒரு தீவுல கொண்டு போனாங்களே, அது மாதிரி எல்லாம் வாங்க ஒரு தீவுக்கு போய் அங்க செட்டில் ஆயிடுவோம், அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏங்க ஊராங்க அது, என்ன ஊராது? ஒரு சைடு பாத்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சின்னு சொல்லிட்டு என்ன மாங்கு மாங்குன்னு தலையில அடிக்கிறாங்க. இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கம்மியான வேகன்சியா, வேகன்சி மூவாயிரம் வேகன்சி வச்சுட்டு ஒன்னா ஏத்த மாட்டேன் ஏத்த மாட்டேன் இன்னொரு சைடு அடிக்குது. என்ன இது மாதிரி அடிக்கிறீங்க, தலை வலிக்குது, புரியுதா? ஒரு சைடு கவர்மெண்ட், ஒரு சைடு டிஎன்பிஎஸ்சி. ஆஸ்பண்ட் என்ன பாவம் பண்ணா? படிக்கிறத தவிர என்ன பாவம் பண்ணா? குடும்பத்தை காப்பாத்தணும்னு நினைக்கிறத தவிர என்ன பாவம் பண்ணா? கடனை ஒழிக்கணும்னு நினைக்கிறத தவிர என்ன பாவம் பண்ணா? ஒரு அப்பாவிங்க அவன், அப்ராணிங்க, அப்ராணி புடிச்சிட்டு வந்து இப்படி பாடுபடுத்துறீங்க. கொடூரம், கொடூரத்தின் உச்சம். ரைட்டா? நான் பேசுற எல்லாமே கரெக்டா தாங்க பதில் சொல்ல சொல்லுங்க. எஸ்எஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க, இவ்வளவு எடுத்திருக்கீங்க, நீங்க பதில் சொல்லுவீங்க. இந்த பாடத்திட்டத்தை வந்து கேட்டேன்னு சொல்லிட்டு புடிச்சிட்டு போட்டு போயிட்டே இருப்பீங்க நீங்களா, தெரியும் எனக்கு. ரைட்டா? இல்லைன்னா ரீ எக்ஸாம் கூட வைக்கலாம், ஒரு மறுதேர்வு கூட வைக்கலாம். ஆனா அதுல கண்டிப்பா ஏதாவது ஊங்குவாங்க, கோர்ட்டு கேஸ் அப்படிங்குவாங்க எப்படியும். ரைட்டா? மறுதேர்வு வைக்கிறதுக்கு நல்ல பதில், நல்ல இதுக்கு நல்ல ஒரு நீதி சார்ந்த ஒரு நல்ல ஒரு கரெக்டான பதில சொல்லணும். இப்ப டிஎன்பிஎஸ்சி பதில் சொல்லியே தீரணும். ஏன்னா ஃபேக்ட் செக், ஃபேக்ட் செக்னா இதுக்கு கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி கொஞ்சம் சொல்ல, எக்ஸ்பர்ட் கமிட்டிங்கிறாங்களா, எக்ஸ்பர்ட் கமிட்டி கேட்டு சொல்ல சொல்லுங்க. யார் அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி அவங்களை சொல்ல சொல்லுங்க. ரைட்டா? சரி, கொஸ்டின்ஸ் கொஸ்டின்ஸ்ல நிறைய இது தப்பு. கொஸ்டின்ஸ் பார்த்தேன்ல, நம்ம படிச்சோம்ல கான்ஸ்டியூஷன், நம்ம பாலிட்டி நம்ம தான் முடிச்சு விட்டோம். இந்தியா வந்து ஃபெடரல் இன் நேச்சர்னு சொல்லியிருக்காங்க கூற்றுல. காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா வந்து டூவல் சிட்டிசன்ஷிப்னு சொல்லியிருக்காங்க, ரெட்டை குடியுரிமை. காரணம் எப்படின்னு தப்பு, கரெக்டா? டூவல் இல்ல, சிங்கிள் தான்.
ஆமா.
India is federal in nature இருக்குல்ல, கூற்று சரி, கூற்று வந்து கூற்றும் தப்பு. கூற்று இந்தியா ஃபெடரல் இன் நேச்சரே இல்ல. ஆர்டிகல் ஒன்னு யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் சொல்லிட்டு அம்பேத்கர் போயிட்டே இருந்தாரு. என்ன, ஆனா இவங்க ஃபெடரல் இன் நேச்சர் சரிங்கிற மாதிரி தான் நாலு ஆப்ஷனே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி அந்த சரியும் கொண்டு வருவாங்க? ஏன்னா யாராவது நம்ம சிஎம் முதல்வரா படிக்கிறப்ப ஆஹ் மத்திய மாநில அரசுல கூட்டாட்சி நாங்க தான்டா, புரியுதா? அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு மாதிரி பேர் வாங்கணும்ல. முதலமைச்சர் பார்த்தாருன்னா நம்மளை பாராட்டுவாரு. ஐயோ நீ பாராட்டு வாங்குறதுக்கு ஹஸ்பண்ட் கிடைச்சானா? நீ பாராட்டு நீ வாங்குறதுக்கு போய் நேரா போய் மாலையை போட்டு பாராட்டு வாங்கு. இப்படி ஹஸ்பண்ட் கிடைச்சானா? கேள்வி எடுக்கிறவங்க யோசிக்கணுமா இல்லையாங்க? என்ன செய்யறதுன்னே புரியல. அடுத்த கட்டம் ஆனா அதிரடியா இருக்கும். நம்ம விடக்கூடாது, இந்த இந்த விஷயத்தை விடவே கூடாது. ஏன்னா நான் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன், இந்த விஷயத்தை விடவே கூடாது. அடுத்து குரூப் டூ படிங்க, மாற்றகத்து இல்ல, ஜிஎஸ் மேத்ஸ் மட்டும் படிச்சுட்டே இருங்க. தமிழை தான் ஆல்ரெடி படிச்சு மைண்ட்ல வச்சிருக்கீங்களே. ரைட்டா? எங்க போய் படிப்பீங்க? கலைச்சொற்கள்னா இங்கிலீஷ் தமிழ் இதான் கலைச்சொற்கள். என்ன இந்த கலைச்சொற்கள் எங்க வேணா கேட்பேன்ட்டாங்க. இப்ப கேட்கறத வச்சு எங்கன்னா இப்ப எங்க படிப்பீங்க? ஒரு இங்கிலீஷ் வார்த்தை, தமிழ் வார்த்தை, ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில ஒரு லட்சம் வார்த்தை இருக்கும். இப்ப ஒரு லட்சம் வார்த்தையை படிக்க சொல்றாங்க.
ஒரு லட்சம் வார்த்தையை படிக்க சொல்றாங்க. ஒரு லட்சம் வார்த்தையை படி, பதினஞ்சு கேள்வி கேட்பேன். என்ன நியாயமா அது? அது சொல்லும் பொருளும்னா நீங்க எங்க ஆரம்பத்துல தமிழ் மொழி உருவாயிருக்கும்லங்க, அ ஆ இ ஈன்னு ஒரு காலத்துல உருவாயிருக்கும்ல ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி. அந்த காலத்துல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த காலம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்தை வாழ சொல்றாங்க. எல்லா வருஷமும் நீ வாழ்ந்துருங்கிறாங்க. வாழ்ந்து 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 படிங்கிறாங்க. சராசரி வாழ்க்கை எனக்கு அறுபது வயசுலையா, நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்தை வாழணுமா? என்ன இது? இந்த கேள்வியை நம்ம விடவே கூடாதுங்க இந்த விஷயத்த. ஏன்னா இந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதும் நம்ம குரல் கொடுத்துட்டே இருக்கோம், திரும்பவும் குரல் கொடுப்போம்.
கண்டிப்பாக.
வேகன்சி கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகணும். இதுக்கு ஒரு சரியான ஒரு பதில டிஎன்பிஎஸ்சி கொடுத்தானோ, மறுதேர்வோ ஏதோ ஒண்ணு டிஎன்பிஎஸ்சி சரியான பதிலடி கொடுத்தானோ, ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க, ஏதாவது பதில் சொல்ல சொல்லுங்க. ரைட்டா? அவ்வளவுதான். அடுத்தது
ஸோ தொடர்ந்து பேசிட்டே இருப்போம் சார், குரல் கொடுத்துட்டே இருப்போம். வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க நம்புவோம். தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே இருப்போம். Thank you sir.
கண்டிப்பா thank you.